இப்போ வந்து இருமொழி வேணும், நமக்கு இருமொழி வேணும், மூணு மொழி வேணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பயம், தன்னம்பிக்கை இல்லை, தாழ்வு மனப்பான்மை தான். எனக்கு இருமொழி கற்றுக்கணும், மூணு மொழி கற்றுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு காரணம். இப்போது ஜப்பான்காரங்களுக்கு அப்படி ஒரு சிந்தனையே கிடையாது. இருமொழி வேணுமா, ஆங்கிலம் வேணுமா, அப்படிப்பட்ட பயமே கிடையாது. அவங்க ரொம்ப தன்னம்பிக்கை மிகுந்தவர்கள். ஜெர்மனிக்காரங்க, பிரான்ஸ்காரங்க, ரஷ்யாக்காரங்க, சைனாக்காரங்க, இவங்களுக்கெல்லாம் இன்னொரு மொழி வேணும் அப்படிங்கிற அந்த எண்ணமே கிடையாது. தேவைப்பட்டால் கற்றுக்கலாம், தேவைப்படுகிறது எனக்கு அப்படின்னா மட்டும்தான் கற்றுக்கிறாங்களே தவிர அவங்களுக்கு பயமே இல்லை. ரொம்ப தன்னம்பிக்கை மிகுந்தவர்கள். யாருக்கு இந்த பயம், 2 மொழி வேணும், 3 மொழி வேணும், ஐயோ 4 மொழி, எந்த மொழி வேணாலும் நான் கற்றுக்க தயாராக இருக்கேன்னா யாருக்குன்னா இந்த தாழ்வு மனப்பான்மையில் இருக்காங்க பாருங்க, தன்னம்பிக்கை இல்லாதவர்கள், உழைப்பதற்காக போராடுகிறவர், உழைக்க தெரியாதவர்கள். இவர்களுடைய சிந்தனையிலிருந்து தான் பல மொழிகளை கற்று, ஏன்னா பிழைப்பதற்காக நம்ம நம்ம நாட்டிலே இருக்க முடியாது, நம்ம வேறு வேறு நாடுகளுக்கு செல்ல வேண்டிய அவசியம் வரும், எங்கே வேணாலும் போக வேண்டிய அவசியம் வரும். பிழைப்பதற்காக நம்ம அரபி கண்ட்ரிக்கு போக வேண்டியிருக்கும். அங்கே போனால் ஹிந்தி தெரிஞ்சுக்கிட்டால் நல்லாயிருக்கும். ஹிந்தி அரபு கண்ட்ரியில் கூட ஹிந்தி தெரிஞ்சுக்கிட்டால் நீங்கள் பிழைச்சிக்கலாம், ஏன்னா ஹிந்திக்காரங்களாம் அங்கே இருப்பாங்க. அப்படி பிற மொழிகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற எண்ணம் எப்போ வருது அப்படின்னா, தாய்மொழி மட்டுமே போதும் அப்படிங்கிற எண்ணம் வராமல் பல மொழிகளையும் தெரிஞ்சுக்கணும், ஆங்கிலம் தெரிஞ்சுக்கணும், ஹிந்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பிற மொழிகள் மீது உனக்கு ஏன் நம்பிக்கை வருதுன்னா, உன் மொழி மேலே உனக்கு நம்பிக்கை இல்லை, உன் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை, உனது உழைப்பு மீது உனக்கு நம்பிக்கை இல்லை, உனது நாட்டு மக்கள் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை, உனக்கான வேலையை உனது அரசாங்கம் உனக்கு உருவாக்கி தரும் என்கிற, உள்நாட்டிலே உனக்கு உருவாக்கி தரும் என்கிற அந்த நம்பிக்கை உனக்கு இல்லை. உன் நாட்டு மேலே நம்பிக்கை இல்லை, உன் நாட்டு மக்கள் மேலே நம்பிக்கை இல்லை. ஏன்னா இந்த மக்கள் எல்லாரும் சேர்ந்து, இந்த அரசாங்கம் எல்லாம் சேர்ந்து உனக்கான வேலையை உள்நாட்டிலே உருவாக்கி தருவாங்க, நீ தைரியமாக படி. என்ன நம்பிக்கையில் நான் படிக்கிறது? ஏன்னா இப்போ வந்து ஒரு டீச்சராக படிச்சுட்டாங்க, ஆனால் அவங்களுக்கு வேலை இல்லை. நிறைய பெண்கள் பார்த்திங்கன்னா, பெண்கள் ஆண்கள் முதுகலை பட்டப்படிப்பு படிச்சுட்டாங்க, ஆனால் வேலை இல்லை. உள்ள இந்த அரசாங்கத்தால் அவங்களுக்கு வேலை கொடுக்க முடியல. அப்போ அதனால தான் அவங்க ஏன் ஆங்கிலம் கற்றுக்கிறாங்க அப்படின்னா, இங்கே படித்தவர்களுக்கு வேலை கொடுக்க முடியவில்லை இந்த அரசாங்கத்தால். அரசாங்கத்தால் வேலை கொடுக்க முடியல. இந்த மக்கள் தான் வந்து மக்களாலேயும் வேலைகளை உருவாக்க முடியல. அதனால்தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு ஆங்கிலம் தெரிஞ்சிருந்ததுன்னா இந்நேரம் அவங்க இருக்க மாட்டாங்க. முதுகலை பட்டப்படிப்பு படிச்சிருப்பாங்க, இளங்கலை பட்டப்படிப்புலாம் முடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு ஏன் வந்து வெளிநாட்டுக்கெல்லாம் போகலன்னா அவங்களுக்கு ஆங்கிலம் தெரியலை. ஆங்கிலம் தெரிஞ்சிருந்தனாங்க அவங்க வெளிநாட்டு போயிருப்பாங்க. ஆங்கிலம் தெரியாதனால அவங்க பட்டப்படிப்பு முடிச்சிருந்தா கூட உள்நாட்டிலே சும்மா இருக்காங்க. அவங்க அந்த அரசாங்கத்தால் அவங்களுக்கு வேலை கொடுக்க முடியல. ஏராளமான பெண்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய அது ஒரு வளம் பாருங்கள், மனித வளம். படித்த பெண்கள் நிறைய பேர் வீட்டில் இருக்காங்க. ஹவுஸ் ஒய்ஃப்ன்ற பேரில் அவங்க வீட்டில் இருக்காங்க. அவங்களே சம்பாதிச்சு அவங்க கையில் 20,000 30,000 வந்துச்சுன்னா அது என்ன வேண்டான்னு சொல்லுவாங்க.
அப்போ அவங்க ஏன் வந்து வீட்டில் இருந்த அரசாங்கத்தால் அவங்களுக்கு வேலை கொடுக்க முடியல. அதனால தான் இந்த அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை இழந்து, அப்போ நம்மளை போல் நம்ம பிள்ளைகள் இருந்துடக்கூடாது. அவங்க ஒரு ஆங்கிலம் தெரிஞ்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்க வெளிநாட்டுக்காவது போய் வேலை பார்ப்பாங்க. இந்த அரசாங்கம் நமது பிள்ளைகளுக்கு தாய்மொழியில் கல்வி கற்றால் இந்த அரசாங்கம் நமக்கு வேலை கொடுக்குமா? கொடுக்காது. அப்படிங்கிற அரசாங்கத்தின் மீதான அவநம்பிக்கை தான் அந்நிய மொழிகளை ஆங்கிலத்தில் கல்வி கற்பதற்கு காரணமாக இருக்கிறது. இந்தியை ஏற்றுக்கொள்வதற்கும் வரவேற்பதற்கும் காரணமாக இருக்கிறது. நீ தாய்மொழியிலே கல்வி கற்றால் உனக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும் என்றால், தமிழ் மொழியில் நீ பட்டப்படிப்பை முடித்தாய் என்றால் உனக்கு இந்த அரசாங்கம் உனக்கு வேலை தருமா? அதை சொல்லு முதல்ல. இல்லை தரும். என்னத்தை தரும்? அங்கே பாரு, வீட்டுக்கு வீடு நிறைய பெண்கள், படித்த பெண்கள், அப்புறம் படித்த ஆண்கள் கூட அவங்க படித்த படிப்புக்கு வேலை பார்க்கல. இதுலேருந்தே தெரியலையா? நீ தமிழ் மட்டுமே படித்தால் இந்த அரசாங்கம் உனக்கு தமிழ்நாட்டில் வேலை தராது, வேலை கிடைக்காது, வேலைகளை உருவாக்காது. அதனால தான் நாங்கள் ஆங்கிலம் படிக்கிறோம். நம்மளை போல் என்னை போல் எங்களை போல் நாங்கள் இருக்கிற வேலையை பிடிக்காத வேலையை நிறைய பேர் பார்க்குறாங்க. பல பேருக்கு வேலை கிடைக்கல, பல பேர் பிடிக்காத வேலையை பார்த்துட்ருக்காங்க, பிடிக்காத வேலையை பார்த்துட்ருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறனால தான் இங்கே வேலை கிடைக்காதனால தான். அப்போ நம்ம நல்லா ஒருவேளை நமக்கு ஹிந்தி தெரிஞ்சதுன்னா எங்கே வேணாலும் போய் வேலை பார்த்துருக்கலாம் இந்தியாவில். அது ஒருவேளை இங்கிலீஷ் தெரிஞ்சதுன்னா நம்ம வெளிநாட்டுக்கெல்லாம் வேலைக்கு ஈஸியாக போயிடலாம். அதனால் நம்ம பிள்ளைகள் நம்மளை மாதிரி இருந்துடக்கூடாது. இந்த அரசாங்கத்தை நம்பி நம்ம பிள்ளைகள் வெறும் தமிழ் மட்டுமே தெரிந்து கொண்டு தமிழ்நாட்டில் மட்டுமே இருந்து விடக்கூடாது. அதனால் நம்ம பிள்ளைகள் பல மொழிகளையும் கற்றுக்கணும். நம்ம நாட்டு மேலே, நம்ம அரசாங்கத்து மேலே இல்லை நம்பிக்கை இல்லை நமக்கு. அதனால தான் நம்ம பிற மொழிகளை கற்றுக்கொள்வதற்கு காரணமாக இருக்கிறோம். வெளிநாடுகள்லாம், ஜப்பான்லலாம், சீனாவிலலாம் வேலைக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. வேலை அங்கே ஏராளமாக இருக்குது. ஜப்பானில் வந்து இப்போ அங்கே சம்பளமே 1 லட்சத்துலேருந்து தான் ஆரம்பிக்குது. ஜப்பானில் ஏகப்பட்ட வேலை இருக்குது, ஆனால் ஆள் கிடைக்க மாட்டேங்குது. நீங்கள் ஜப்பான்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு பண்ணையை நிர்வகிக்கணுங்க, ஒரு மாட்டு பண்ணையை கவனிச்சிக்கணும். உனக்கு எவ்வளோ சம்பளம்? 1 லட்ச ரூபா. ஆனால் அந்த வேலை செய்கிறதுக்கு ஆள் இல்லை. இது போன்ற எளிதான வேலையை பார்த்தீங்கன்னா அங்கே ஆள் இல்லை. அந்த அளவுக்கு அங்கே வேலைகள் அதிகமாக இருக்கிறது. அந்த அரசாங்கம் அவர்களுக்கு வேலையை தருவதற்கு தயாராக இருக்குது. பற்றாக்குறைக்கு வெளியிலேருந்துலாம் வாங்க அப்படின்னு சொல்லுது. வெளியிலேருந்து இங்கே வந்து வேலை பார்த்தாலும் நீ முதல்ல ஜப்பான் மொழியை கற்றுக்கோ அப்படின்னு சொல்லுது. அந்த அளவுக்கு அந்த அரசாங்கம் இருக்கிறனால தான் அந்த அரசாங்கத்தை நம்பி தான் அவங்க வந்து தாய்மொழியில் கல்வி கற்றுக்கொள்கிறார்கள். எனக்கு ஜப்பான் மட்டுமே போதும், எனது அரசாங்கத்தின் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, எனக்கு தேவையான வேலையை இந்த அரசாங்கம் எனக்கு ஏற்படுத்தி கொடுக்கும், கண்டிப்பாக நான் சும்மாவே இருக்க மாட்டேன், சும்மாவே இருக்க முடியாது, அவ்வளோ வேலைகளை வச்சுக்கிட்டு ஏகப்பட்ட வேலைவாய்ப்பு, எனக்கு பிடிச்ச வேலையை நான் தேர்ந்தெடுத்துப்பேன், ஏகப்பட்ட வேலைவாய்ப்பு இருக்குங்க, வேலை செய்வதற்கு ஆள் கிடைக்கல, அதனால் நான் எனக்கு பிடித்த வேலையை தேர்ந்தெடுத்துக் கொள்வேன், நிறைவான சம்பளத்தை இந்த அரசாங்கம் எனக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறது, அதனால் என் தாய்மொழியில் நான் கல்வி கற்பேன். ஆனால் அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க சொல்ல முடியுமா, அந்த அரசாங்கம் நான் பட்டப்படி படிக்க போகிறேன், நான் பாட்னி தாவரவியலில் முதுகலை பட்டப்படி படிச்சிருக்கேன், நான் வந்து விலங்கியலில் முதுகலை பட்டப்படி படிச்சிருக்கேன். படித்து முடித்த உடனே இந்த அரசாங்கத்து எனக்கு நிறைய வேலைவாய்ப்பு நான் தேர்ந்தெடுத்து கொள்வேன், எனக்கு அந்த கவலையே இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா? எங்கே கிடைக்குமோ வேலை, கிடைக்குமோ கிடைக்காதோ? பல பேர் கிடைக்கல. கிடைச்ச முதுகலை பட்டப்படி படித்தவங்க 10,000 ரூபா சம்பளத்துக்கு வேலை பார்க்குறாங்க, அலையிறாங்க. அதனால தான் ஆங்கில அந்நிய மொழி மீது மோகம் வருவதற்கு காரணம் என்னென்னா நம்முடைய இந்த அரசாங்கத்தின் குறைபாடு தான். வேலைகளை உருவாக்கி தருகிற அரசாங்கத்தோட குறைபாடு தான். அதனால தான் அந்நிய மொழி மீது மோகம் வருவதற்கு, அந்நிய மொழியை நம்புவதற்கு அதுதான் காரணமாக இருக்குது. அதனால் தாய்மொழி கல்வி மீது நமக்கு நம்பிக்கை வரணும்னா நமது அரசாங்கத்தின் மீது நமக்கு நம்பிக்கை வர வேண்டும். அரசாங்கம் நிறைய வேலைவாய்ப்புகளை, ஏராளமான வேலைவாய்ப்புகளை உருவாக்கலாம். அதெல்லாம் ரொம்ப ஈஸிங்க, அதெல்லாம் ரொம்ப ஈஸி. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. அதையே லட்சியமாக வச்சுக்கிட்டு இங்கே உள்ள அரசியல்வாதிகளுக்கு பெரிய வீடு கட்டணும், ஆடம்பரமாக வாழணும், அந்த அதிகாரத்தை வச்சுக்கிட்டு கெத்து கட்டிட்டு சுற்றணும், இதில் தான் அவங்களுக்கு நோக்கம். மக்களுக்கு நல்லா செய்யணும், மக்களுக்கு நல்லா செஞ்சால் அவன் முன்னேறுவான். நம்மை விட படிக்காதவங்க தான் அந்த இடத்துல இருக்காங்க. அதிகாரத்தை கைப்பற்ற அந்த அதிகாரத்தை யார் வச்சுருக்காங்கன்னா படிக்காதவன். அப்போ அவன் என்ன பண்ணுவான்? நம்ம அறிவுக்கு உட்பட்டவர்களாக இந்த மக்கள் இருக்க வேண்டும். இவர்கள் படித்தவர்களாக மாறிவிட்டால் நம்ம பதவிக்கே வேட்டு வந்துடும், நம்மளோட திறமையானவங்களாக ஆகிடுவாங்க. அப்போ நம்மளை தூக்கி எறிஞ்சிருவானுங்க. அதனால் இவன் படிக்காதவனாகவே வச்சுருக்கணும். அப்படியே படித்தவராக மாறினா கூட அவங்க வாழ்வதற்காக போராடணும், நம்ம தயவு அவங்களுக்கு தேவை அப்படிங்கிறதுக்காகவே ஒரு உள்நோக்கத்தோடயே இதை பண்ணிகிட்ருக்காங்க. அதனால முன்னேறணுங்கிற எண்ணம், அந்த தூய்மையான எண்ணம் இருக்கணும். நம்ம நாடு முன்னேறணும் அப்படிங்கிற அந்த தூய்மையான எண்ணம் இருந்துச்சுன்னா, இப்போ ஜப்பான்லலாம் அவங்களுக்கு அப்படி இருக்குது. ரஷ்யா, ஜெர்மனி அவங்களுக்குலாம் அந்த எண்ணம் இருக்குது, தூய்மையான எண்ணம், நம்ம நாடு முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணம். நமக்கு கெட்ட எண்ணம், இந்தியர்களுக்கு பார்த்திங்கன்னா கெட்ட புத்தி, அதுதான் வந்து நம்மளே நம்ம முன்னேற விடாமல் தடுக்கிறது. இதுதான் பார்த்திங்கன்னா தாய்மொழியில் கல்வி இல்லாமல் போனதுக்கு காரணம். மக்களை சிரமப்படுத்தணும், ஈஸியாக படிச்சிடக்கூடாது, உள்நாட்டில் அவர்களுக்கு வேலை கொடுத்து விடக்கூடாது. நீ படித்தால் மட்டும் போதுமா, நீ படித்து விட்டால் முன்னேறிவிட முடியாது, உனக்கான வேலை எங்கு இருக்க வேண்டும், வேலையை நான் உருவாக்கி தரமாட்டேன், உன்னை படிக்க வச்சிருவேன், ஆனால் உனக்கான வேலையை நான் அங்கே உருவாக்கி தரமாட்டேன், அப்போ நீ எப்படி முன்னேறுவ, நீ படித்த படிப்பை வச்சு உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்படிப்பட்ட உள்நோக்கம் நிறைந்த கெட்ட புத்தி தான் இந்தியா போன்ற நாடுகள் முன்னேறாமல் இருப்பதற்கு காரணமாக இருக்குது. இப்போ ஜப்பான்காரனா அவனுக்கு நல்ல புத்தி இருக்குன்னு அர்த்தம், நல்ல சிந்தனை உடையவர்கள். சீனாக்காரங்களாம் நல்ல சிந்தனை உடையவர்களா? அமெரிக்காவா, இங்கிலாந்தா, ரஷ்யாவா, ஜெர்மனியா, இவங்களாம் நல்ல சிந்தனை அவங்ககிட்ட இருக்குது. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம், நம்ம நாடு முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணம். நமக்கு அது இல்லை. நம்ம நாடுன்னா எல்லாரும் தானே. அப்போ நமக்கு அப்போ எல்லாரும் முன்னேறுறது அதெல்லாம் நம்மளால் ஒத்துக்க முடியாது. இந்த மனுஷங்க போராடணும், வாழ்கிறதுக்காக போராடணும், மரியாதையோட மானத்தோட வாழ்கிறதுக்காக இவங்க போராடி தான் தீரணும், விட மாட்டோம் நாங்கள் அப்படிங்கிற முடிவோடு தான் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. அதனால தான் இங்கே உள்ள மக்கள் படித்தவங்களுக்கு இங்கே வேலை இல்லை. வெளிநாட்டில் சைனா, ஜப்பானில் அங்கே வேலைக்கு ஆள் இல்லை.